27 நட்சத்திரத்துல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா காரிய அனுகூல நட்சத்திரம், காரிய வெற்றி நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் சொல்லுவோம். சாதகமான நட்சத்திரம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சாதகம்னா என்ன? அந்த தெய்வமே நமக்கு சாதகமா வரணும் அப்படிங்கறதுக்காகவும், அந்த தெய்வத்தை இப்ப நம்ம மனுஷங்க தானே, எல்லாருமே மனுஷங்க தானே, எப்படியும் நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தவறுகளை மன்னிச்சு எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்குங்கன்னு அந்த காலத்துல நிறைய தவங்கள் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரக்கர்னு சொல்லக்கூடியவங்க கூட சிவனை நினைச்சு தவம் பண்ணி சாகாவரம் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அதுல நிறைய விஷயம் நடந்திருக்கும். வரலாறுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்குல்ல. அப்போ வேண்டவன் நல்லவனா கெட்டவனான்னு சாமி பாக்குறது இல்ல. அந்த வேண்டுதல் இருக்கிற உண்மை அவங்கள இருந்துச்சுன்னா அந்த சாமியை இறங்கி வந்து நம்மளுக்கு வர கொடுக்குங்கிறது தான் அந்த காலத்துல எடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே சாமி வரம் கொடுத்து அது கெட்டவனா இருந்தாலும் அது நிலைக்கிறது இல்லை. அதே வரத்தை சாமி வேற ஒரு விஷயத்துல இருந்து எடுத்துக்கிறதுக்கும் நமக்கு முன் உதாரணங்கள் வந்து நிறையவே கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதா அதோட அர்த்தம். அப்போ ஒரு தெய்வத்தையே வசியம் பண்ணக்கூடிய விஷயம் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். சாதகம்னா என்ன? நமக்கு சாதகமா மாத்திக்கிறது தானே. அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கான ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம கெட்டியா புடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுல பல ரூட் இருக்கு. நான் ஜாதக ரீதியா எப்படி பார்ப்பேன்னு அந்த ரூட்டு சொல்லிடுறேன். இப்ப ஜென்ரலா உள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை கெட்டியா புடிச்சிட்டோம்னா முழு வெற்றி. புரியுது இல்லைங்களா? உங்க ஜாதகத்துல ரெண்டாவது அனுகூல நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். உதாரணத்துக்கு என்னோட ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அவர் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கார். புரியுதுங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. பூச நட்சத்திரம் தான் எனக்கான நட்சத்திரம் அனுகூலம். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்தை நான் கெட்டியா பிடிச்சேன்னா எனக்கு தனம், பணம், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
நேயர்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
இது லிங்க் அனுப்பிச்சிட்டீங்களா?
அதுக்கான விஷயங்களை இப்ப ஷேர் பண்ணுவாரு.
ஆமா, ஒரு நிமிஷம்.
நீங்க என்ன ராசி நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணாதான் இப்போ உங்களுக்கு விஷயங்கள் ஷேர் பண்ண முடியும். மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
நிச்சயமா
ஓகேவா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விரிவான பலன்கள் வரப்போகுது.
இன்னும் ரெண்டெப்தா போய் உங்க ஜாதகத்துல 10ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தையும் பிடிக்கலாம். ஒரு திருமணமே உங்களுக்கு நடக்கல அப்படின்னா 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தை எடுக்கலாம். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா 5ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம். இந்த மாதிரி உங்க இன்டெப்தா, ஏன்னா இதுல ஜோதிடம் படிக்கிற மாணவர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜோதிடர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது போகட்டும் அப்படிங்கறக்காக ஜோதிடம் தெரிஞ்சவங்க அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணிங்க. ஐயா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி மட்டும்தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இப்போ நம்ம கொடுக்க போற விஷயத்த வந்து நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் எப்படி மினிமம் எப்படி 4 நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இருப்பாங்க இல்லையா, 5 நட்சத்திரம் கட்டாயம் ஒரு வீட்டுக்குள்ள வந்துடும். சார் மகரம், ரிஷபம், கன்னின்னு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ள 4 நட்சத்திரங்கள் 4 ராசிகள் வந்து நிச்சயமா வந்துடுது. ஆனால் இப்போ கொடுக்க போற விஷயங்கள் எல்லாமே அழகா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். வீடியோ பார்க்குறவங்க அதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நம்ம கொடுக்க போறோம். பொதுவாகவே ஒரு கோவில், புரியுது இல்லைங்களா, நம்ம கோயிலுக்கு போகும்போது என்ன பொருள் வாங்கிட்டு போகணும்னு நம்ம கோயிலுக்கு பொதுவாகவே விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது நீங்க எப்பவும் போல வாங்கி கொடுத்துட்ருங்க. ஒரு சில பேர் என்ன வாங்கி கொடுத்துட்டு இருக்கலாம், ஒரு சில பேர் பூ ரெகுலராக வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க, ஒரு சில பேர் சங்கடகர சதுர்த்திக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து ஒன்று ரெகுலராக பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அதை எப்பவும் போல பண்ணிக்கோங்க. அதுல எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல போறதையும் சேர்த்து ஏடு பண்ணீங்கன்னா அக்யூரேஷனா ஒரு பவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருகனை எல்லா நாளும் போய் கும்பிடுறோம். ஆனா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வரும்போதோ ஒரு சஷ்டி அன்னைக்கு வரும்போதோ நம்ம இன்னும் தனி சிறப்பாக நம்ம போய் கும்பிடுறோம் இல்லையா, இதே போலதான் எல்லா நாளும் அம்மனுக்கு பவர் இருந்தா கூட திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னை நாட்கள்ல அம்மனுக்கு கூடுதல் சக்தி இருக்குன்னு நம்ம கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்குது இல்லையா, அதே மாதிரிதான் நார்மலா நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எப்பவுமே பண்ணுங்க. நான் அது எதுவுமே வேணாம்னு சொல்ல, இதே ஏடு பண்ணுங்க. இன்னும் அழகா சாமிக்கு பக்கத்துல நம்ம போகலாம். நம்ம சாமி நம்மளை கண்ணை திறந்து ஓ இவனா வா அப்படின்னு அழகா நம்மளை கூப்பிடும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். புரியுது இல்லைங்களா? இப்போ பரணி நட்சத்திரத்திற்கான 6வது நட்சத்திர விஷயத்தை வந்து நம்ம இயக்க போறோம். உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலும், லக்ன புள்ளி பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலும், நீங்க பிறந்ததே பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நீங்க ஆக்டிவேஷன் பண்ணலாம். இதுவே ரொம்ப தனிச்சிறப்பாக கொடுக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருந்தா கூட இந்த பரணி இருக்கு இல்லைங்களா, பரணி தரணியாலும்னு சொல்லுவாங்க. ரொம்ப இயற்கையா 2வது நட்சத்திரம், கால புருஷத்துக்கு 2ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன். காலபுருஷ 27 நட்சத்திர அடிப்படையில 2வது வர நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி. சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. புன்னகைத்த முகம் அப்படின்னு சொல்லுவோம். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படி இல்லை, யாரை பார்த்தாலும் சிரிச்ச முகத்தோட தான் இருப்பாங்க. அது மேஷம் இல்லையா, தலை ஆட்டிக்கிட்டே பேசுவாங்க. மேஷத்துல ஒரு கிரகம் இருந்தாலே அவங்க தலை ஆட்டி ஆட்டி தான் வந்து பேசுவாங்க, சிரிச்ச முகத்தோடு பேசுவாங்க. அந்த மேஷத்துக்கான குணம் அதுல இருக்கும். அது வந்து ஆடு அப்படின்னு சொல்லுவோம். அது தனித்தனி அடுத்த லைன்ல நம்ம அடுத்தடுத்த கண்டென்ட்ல பார்க்க போறோம். இப்போ இந்த விஷயத்த சொல்றோம். பரணி நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம். அதோட மிருகமெல்லாம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மிருகங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது யானை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ யானை மாதிரி ஒரு பவர் அவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். தனியா சுயம்புவா அவங்களும் வரக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு இருக்கு. ஃபினான்ஸ் நட்சத்திரம் பரணியில ஒரு கிரகம் இருந்துருச்சுனாலே பணத்துக்கு என்னைக்கு பஞ்சம் வராதுங்க. செல்வந்தர் அப்படின்னு அர்த்தம். பரணி நட்சத்திரத்துல உங்க வீட்டுல யார் இருந்தாலும் பாருங்க, உங்க வம்சத்துல யார் இருந்தாலும் பாருங்க, இந்த சீட்டு பிடிக்கிறது, சிட்ஃபண்ட்ஸ் பண்றது, வாடகை வருமானம் பண்றது, ஹோட்டல் தொழில் பண்றது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூர் சீட்டு பிடிக்கிறது, டிராவல்ஸ் பண்றது, ஃபினான்ஸ் செக்டாரு, இதெல்லாம் சம்மந்தப்பட்டே தீரும். இந்த பரணியில ஒருத்தர் பிறந்துட்டாலே அவங்க குடும்ப பூர்வீகத்துல இந்த நட்சத்திரத்தோட காரகம் அவங்கள அறியாம பின்தொடர்ந்துகிட்டே இருக்குங்கிறது தான் அதோட அர்த்தம். பேங்கிங் செக்டர்ல ஒர்க் பண்ணவங்க இதுல சம்மந்தப்படுவாங்க. இன்னும் ஃபினான்ஸ் உள்ள வந்துடும் அப்படின்னு வச்சுக்கலாம். டிராவல் கட்டாயம் உள்ள வந்துடும் அப்படிங்கிறதும் வச்சுக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன், செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இல்லையா, சில பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்லையும் இருப்பாங்க. அரசு வேலையில அழகா உள்ள வந்துடுவாங்க. அவங்க குடும்பத்தை யாரோ ஒருத்தர் அரசு பணியில வந்து நிச்சயமா இருப்பாங்க அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால பரணி நட்சத்திரத்துல இயற்கையா பிறந்தவங்களுக்கே அந்த யோகம் வந்து ஆண்டவன் வந்து கொடுத்துருக்கான், அந்த அம்சம் வந்து கொடுத்துருக்கான் பொருளாதார ரீதியா. இந்த பரணியில பிறந்தவங்க சந்திரன் சனி, சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை ஆகும். அம்மா பார்க்க சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க, அம்மா கலையா இருப்பாங்க, அம்மா செல்வந்தர் யோகம், அம்மா எப்பவுமே கையில பணம் வச்சிருப்பாங்க, எப்பவுமே கையில வந்து ஒரு பொருளாதார பவர் வந்து எப்பவுமே அம்மாவுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதா அட்மினிஸ்ட்ரேட்டிவா இருப்பாங்க அப்படிங்கிறதா அர்த்தம். கெத்தா இருப்பாங்க, யானை மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். பரணியில என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கும் அது வரும். அது இன்டெப்தா போனா ஓகேவா. இப்ப பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு வகையில பொருளாதார ரீதியா நல்லா இருப்பாங்க, அம்சமா இருப்பாங்க, வெளியே நல்லா சிரிச்சமத்தோடு இருப்பாங்க. உள்ளுக்குள்ள வாழ்க்கை பிளஸ் ஹெல்த் ரீதியா சில விஷயங்கள் இருந்தா கூட அதை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். இப்போ அவங்க நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, கரெக்டா? புனர்பூஷம் தான் அவங்களுக்கான ஆறாவது நட்சத்திரமா வருது இல்லையா? அப்ப புனர்பூஷத்துக்குண்டான தெய்வ வழிபாடு, புனர்பூஷத்துக்குண்டான உணவு, புனர்பூஷத்துக்குண்டான பூ, இதைத்தான் நம்ம மெயினா வந்து அவங்க கொடுக்கணும். அப்பதான் இவங்க பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான தெய்வத்தை நம்ம வந்து வசியம் பண்ண முடியும். வசியம் மீன்ஸ் சாதகமா கொண்டுட்டு வர முடியும் அப்படிங்கிறதா அதோட அர்த்தம். பரணி சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா அவங்க கோயிலுக்கு ஏதாவது வாங்கி தரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலே பரணினாலே திருவண்ணாமலை தீபம்னு சொல்லுவாங்க. புரியுது இல்லையா? அந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீபமும் எப்ப பண்றாங்க? அந்த பரணியில தான் பண்றாங்க இல்லையா? அது ஒளி பொருந்திய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். தீபாராதனை காமிக்கக்கூடிய தட்டுல கற்பூர தட்டுன்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு இந்த சின்ன செம்பு தட்டு இருக்கு இல்லையா, அழகா செம்புல வாங்கி, பித்தளையில அல்லது செம்புல வாங்கி அதில் திருநீர் அதில் போட்டு நம்ம கோயில் எல்லா கோயிலையும் வந்து தீபாராதனை காமிப்பாங்க இல்லையா, அந்த தட்டு பெருசாவோ சிறுசாவோ வாங்கி கொடுக்கலாம். இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோயிலுக்கு விளக்கு வாங்கி கொடுக்கலாம்.
இயற்கையாகவே அவங்க விளக்கு வாங்கி கொடுத்தாங்கனாலே நல்லா இருக்கும். அந்த தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கார்த்திகை தீபமாக வாங்கி கொடுக்கலாம், அல்லது விளக்கு லைட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் அதை கன்வே பண்ணிக்கோங்க, புரியுது இல்லையா? அதனால பரணியில் பிறந்தவங்க கோவிலுக்கு நாங்கள் போனால், பக்கத்தில் அம்மன் கோவிலுக்கு போனாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் பெண் தெய்வத்தோட கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. மகாலட்சுமி அம்சம் அவங்க, அதனால் துர்கா அம்மாவோட அம்சம் அவங்க. அதனால் பெண் தெய்வத்து கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு இந்த தட்டை வாங்கி கொடுக்கறது, அடுத்தது நான் தீபம் வாங்கி கொடுக்க சொன்னது, இந்த விஷயத்துல நீங்கள் பண்ண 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 நிறைய மாற்றங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதனால அவங்க வந்து தட்டு கற்பூரம் தீப தட்டுன்னு போட்டுக்கலாம். ஓகே, கற்பூர தட்டு அவங்க வந்து இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து இவங்க கோவிலுக்கு வாங்கி தர வேண்டிய பொருட்கள்ல முக்கியமான பொருளை வந்து அவங்க பயன்படுத்திக்கணுங்கிறது அதோட அர்த்தம். அடுத்தது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமா வரக்கூடிய விஷயம் வந்து பூவை வந்து நம்ம வாங்கி கொடுக்க சொல்லிருக்கோம் இல்லையா? இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான பூ என்ன பூ வரும்னு கேட்டீங்கன்னா, குருவோட நட்சத்திரமா வர்ற காரணத்துல வந்து பாத்தீங்கன்னா மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மறி கொழுந்து அப்படின்னு சொல்லுவோம். நீங்க எல்லோ கலர்ல இருக்கிற எந்த பூ வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். மறிக்கொழுந்து பூ கிடைச்சா அதை வாங்கி கொடுங்க. மறி கொழுந்து, மறி கொழுந்து அப்படிங்கிற இந்த பூ வந்து நீங்க வாங்கி தரும்போது கண்டிப்பா சாமிக்கு வந்து நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். அது நமக்கு இருக்கிற தடையை வந்து நீக்கி கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். அதனால வந்து மறிக்கொழுந்து பூ வந்து நம்ம பண்ணி தரும்போது நல்ல மாற்றங்களை தெய்வத்துக்கு வாங்கி கொடுக்கும்போது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். புரியுதுங்களா? பரணியாலே ஏசி நட்சத்திரம்னு சொல்லுவோம். இயற்கையாகவே அவங்களுக்கு ஏசி ரொம்ப பிடிக்கும், வேர்த்தா பிடிக்காது, நல்லா கூலிங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர். ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான லைஃப் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்காம போகிறதே இல்லை. எவ்வளோ பெரிய வறுமையான அமைப்பு இருந்தாலும் இவங்க பிறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து வந்துருது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சொத்து அமையக்கூடிய நட்சத்திரம் பரணி. அப்போ அவங்க இந்த பூக்களை சாமிக்கு கொடுக்கும் பட்சத்துல வந்து இன்னும் அடுத்த கட்ட நகர்வு, அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துக்கு வந்து நிச்சயமா இருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. அஸ்வினியில பிறந்தவங்க திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா, கூட மீன்ஸ் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ அல்லது பார்ட்னராகவோ அல்லது வீட்டில் ஒரு குழந்தையாவோ இல்லை நண்பராகவோ ஏதோ ஒரு வகையில் இருக்காங்க, அதிர்ஷ்டம் அப்படின்னு அர்த்தம். இப்போ புரியுதா உங்களுக்கு? ஆகாத நட்சத்திரம் தனி, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆகிற நட்சத்திரம் முதல்ல பார்ப்போமே. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட ஒரு நல்ல நட்புகள் ரீதியாக இருக்கும்போது அது இன்னும் நம்ம கூடுதல் சிறப்பாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க புனர்பூச நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய புனர்பூசத்துல வரக்கூடிய மிதுனம், புனர்பூசத்துல வரக்கூடிய கடகம், இப்படி இருக்கலாம். இந்த ராசிக்காரங்கள்ல குறிப்பா இந்த நட்சத்திரக்காரங்களோட இவங்க பயணிக்கும் போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த நட்சத்திரத்துல இருந்தவங்களோட ரொம்ப க்ளோஸா ஒரு விஷயத்த, உதாரணத்துக்கு நாளைக்கு நான் இன்டர்வியூ போறேன், ஒரு சும்மா பிளஸ் பண்ண மச்சான், அத்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை, மாமா நான் போயிட்டாரு மாமா, இந்த மாதிரி அந்த நட்சத்திர உறவு என்ன உறவோ அந்த உறவு உங்களுக்கு எப்படி இருந்தாலும் சரி அவங்ககிட்ட காதுல போட்டுட்டு போங்க. நிச்சயமா உங்களுக்கான ஒரு கூடுதல் தனிச்சிறப்பை அது கண்டிப்பா கொடுக்கும். அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க சாமிக்கு இந்த பூ வாங்கி கொடுக்கணும். சாதமா என்ன சார் கொடுக்கணும் அப்படின்னு போய் கேட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்க கொடுக்க வேண்டிய சாதம் வந்து பாத்தீங்கன்னா பால் சாதமா வந்து கொடுக்கணும். பால்ல செஞ்ச சாதம், பால் சாதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பால் சாதம் தான் இவங்களுக்கான உணவா வந்து நீங்க வந்து இருக்கணும். ஓகே, அதனால அஸ்வினியில சாரி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கற்பூரத்தட்டு கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும், மறிக்குழுந்து பூ வந்து வாங்கி கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பால் சாதத்தை கொண்டுட்டு போய் அவங்க அழகா கொண்டுட்டு போய் கோயிலுக்கு கொடுக்கணும். இந்த மூணுமே அழகா ஒரு நாள்ல பண்ணும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அது என்ன கிழமை பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லைங்களா? அப்படி பண்ணும்போது வெள்ளிக்கிழமை நாள்ல இவங்க பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் வந்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமை நாள்ல பண்ணும்போது கூடுதல் தனிச்சிறப்பு யோகத்தை வந்து கொடுக்கும். அடுத்து இன்னொரு கேள்வி வரும், அஸ்வினிக்கு என்ன சார் கிழமை அப்படின்னு போய் ராகு கேதுக்களுக்கு நாட்கள் கிடையாது அப்படிங்கிற காரணத்தினால நீங்க நாள் பிரச்சனை, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நாள் கிடையாது. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரெகுலரா இதை ஃபாலோ பண்ணிட்டே வரணும். ரெகுலரா இந்த கற்பூரத்தட்டு வாங்கி தர சொல்லலை, பட் இந்த பூ இந்த சாதம் இருக்கு இல்லையா, மாசத்துல ஒரு நாள் ஏதோ ஒரு நாள்ல இந்த வெள்ளிக்கிழமை வர அன்னைக்கு இது அவங்க பண்ண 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 நிறைய நல்ல மாற்றங்களும் நிறைய பொருளாதார சார்ந்த விஷயங்களையும் நல்ல மாற்றங்கள் இது கொடுக்காம போறதே இல்லை. ஆனால் இந்த ரெண்டாவது நட்சத்திரத்துல பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து இந்த விஷயத்த அவங்க பண்ண பண்ண நல்ல மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும். ஓகேவா? அடுத்த நட்சத்திரம் வந்து நம்ம போகணும். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த லைக்ஸ் எல்லாம் கொஞ்சம் போடுங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க, டவுட்னாலும் கொடுங்க.